உதவியாளர் பணியிடம் என்பது நிரப்பப்படாமல் உள்ளது நேரடி நியமனத்தை ரத்து செய்து பதவி உயர்வு மூலம் உதவியாளர் பதவி வழங்க வேண்டும் என்று பல்வேறு கட்ட போராட்டங்கள் கடந்த பத்தாண்டுகளில் நடத்தியிருக்கிறோம் ஆனாலும் இன்றைய தினம் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற துறை நிர்வாகமும் அரசும் தயாராக இல்லாத பட்சத்தில் தான் இன்றைக்கு மாபெரும் பெருந்திர முறையீடு நடத்த முடிவு செய்து தமிழகம் முழுவதும் அமைச்சு பணியாளர்கள் வந்திருக்கிறார்கள் உண்மையிலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டில் நானூத்தி மேற்பட்ட உதவியாளர் பணியிடம் காலியாக இருக்கிறது நானூற்றம்பதுக்கும் மேற்பட்ட உதவியாளர் பணியிடம் காலியாக இருக்கிறது எழுநூறுக்கும் மேற்பட்ட இளநிலை உதவியாளர் தட்டச்சர்கள் தகுதி உள்ளவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் துறை நிர்வாகமும் அரசும் கடந்த பத்தாண்டுகளில் கடித போக்குவரத்து நடத்தி கொண்டு எங்களுடைய உதவியாளர் பதவி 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 உயர்வு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளது எனவே தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறையும் பொதுப்பணித்துறையும் அரசும் இனிமேலும் காலதாமிக்காமல் உடனடியாக உதவியாளர் உயர்வை வழங்கப்பட வேண்டும் ரத்து செய்யப்பட வேண்டும் ஏற்கனவே இருந்த நடைமுறையை அமுல்படுத்த வேண்டும் ஏற்கனவே அறுபத்தி ஒன்பது அரசாணையில் தகுதி உள்ள அமைச்சு பணியாளர்கள் பொறியியல் பட்டப்படிப்பு மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் படித்திருந்தால் அமைச்சு பணியாளர்கள் இளநிலை உதவி இளநிலை வளர்ந்து அலுவலராக பதவி என்பது வழங்கப்பட்டு வந்தது ஆனால் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபதில் அமைச்சு பணியாளர்களுக்கு அரசாணை அறுபத்தொன்பது பிறப்பிக்கப்பட்ட அமைச்சு பணியாளர்களுக்கு அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது இது அமைச்சு பணியாளருக்கு இழைக்கப்படும் அநீதியாக கருதுகிறோம் அறுபத்தொம்போது அரசாணையை ரத்து செய்து உள்ள அனைவருக்கும் ஏற்கனவே இருந்த நடைமுறையை அமுல்படுத்த வேண்டும் அதுபோல தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைத்துறை உள்ளது போல பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையிலும் கோட்டக்கணக்கர் பதவியை மாநில சேவையாக்கப்பட வேண்டும் அதே போல எங்களுக்கு அனைத்து துறைகளிலும் கவுன்சிலிங் முறையை அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் எங்கள் நீர்வளத்துறையிலோ பொதுப்பணித்துறையிலோ கவுன்சிலிங் முறை இல்லை இது எந்தவிதமான அரசிற்கு செலவினம் இல்லை எனவே கவுன்சிலிங் முறையை அமுல்படுத்த வேண்டும் அதேபோல் இன்றைக்கு பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையிலும் பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த வழக்குகளை கையாளக்கூடிய பணியை அமைச்சர் பணியாளர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கிறார்கள் அவர்கள் அனுதினமும் நீதிமன்றம் சென்று வழக்குகள் குறித்து விவரங்களை கேட்டறிந்து வருகிறார்கள் எனவேதான் இதை தவிர்க்கப்பட வேண்டும் வேலை பொழுதை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மண்டல அலுவலங்களில் தமிழகத்தில் உள்ள மண்டல அலுவலங்களில் சட்ட வல்லுநர்களை